Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா lemonrice எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு ஜாரை எடுத்துட்டு கொஞ்சமாக நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா 5 வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லியை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கேஷ்யூ நட் முந்திரியும் பீனட் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா 2 வத்தல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக. அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு அரை சைஸ் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம வடித்து வச்சிருக்கிற அந்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சாதத்திலே உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கனால உப்பு எதுவும் சேர்க்கலை. நீங்கள் உப்பு வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, மசாலா எலுமிச்சை சாதம் masalalemonrice ரெடி ஆகிட்டு.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.